Hi hello welcome to my channel. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பட்டா வந்து இறக்கியாச்சுங்க. ஸோ நான் யார் அந்த ரெண்டு பட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஸ்னி மேலுடைய ரெண்டு பட்டா பியூர் ஒயிட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கேர்வாவில் இருக்கக்கூடிய ஒரு பட்டா வந்து பார்த்திங்கன்னா இறக்கியாச்சு. இன்னும் ஒரே ஒரு பட்டா சப்ஜா பட்டா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அங்கே உட்காந்துருக்கு. இதோ இங்கே உட்காந்துருக்கு. அவனால் வந்து பார்த்திங்கன்னா இறங்க தெரியல, ஆக்சுவலாக லேண்டிங் வந்து தெரியல. பட் ஆனால் இதே லொக்கேஷனில் தான் வந்து இருக்கான். இதில் என்ன ஒரு ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா இவனை இறக்கத்துக்கு நம்ம ரோஷன் ஃபீமேலை ஏற்றி விட்டால் அவள் பாருங்கள் சும்மா ஜம்முன்னு பறந்துட்டு இருக்காங்க. என்னத்தங்க நான் போய் சொல்கிறது, கேமராவே தெரிய மாட்டேங்குது, பிளர்ராக இருக்குது. சரி ஓகே, அது அப்புறம் பார்ப்போம். நமக்கு இந்த பட்டா தான் முக்கியம். இந்த ஒரே ஒரு பட்டா தாங்க இப்போ இறங்கிருச்சு அப்படின்னா சூப்பரு. டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:25 வந்து ஆகுது ஈவினிங். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மெத்தடு. ஸோ புறாவை வந்து ரெக்கத்தட்டை வச்சு பேர்டை வந்து காட்டுறது. அதை பாருங்கள் வருது. ஹா ஹா ஹா, சூப்பருங்க. ஸோ பட்டா வந்து பார்த்திங்கன்னா வந்துடும், வேறு லெவலு. So super super. பாருங்கள் மேலே வந்து உக்காந்துருக்கு பட்டா, நம்மளுடைய சப்ஜா பட்டா, வேறு லெவல் பட்டா. இவன் பார்த்த வேலை தான் போல இருக்குங்க. காலைல தரமாக வந்து பார்த்திங்கன்னா ஏறிட்டான். ஸோ இவன் ஏறினதை பார்த்து அவனுங்க ரெண்டு பேருமே வந்து ஏறிட்டானுங்க. இதுக்கப்புறம் நம்மளுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டியது தான். என்னடா நம்மளுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிற அப்படின்னா புரியல எனக்கு ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நம்மளுடைய ஆட்டம் மீன்ஸ் இதுக்கப்புறம் நம்ம பட்டாவை ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ரோஷன் ஃபீமேல் வந்து இறங்கிருச்சு. இவனுடைய புல்லை தான் வந்து பார்த்திங்கன்னா இவன் நம்மளுடைய சப்ஜா மேல். இதுவும் சப்ஜா மேலும் வந்து பார்த்திங்கன்னா பேரு. ஸோ இவனுடைய புல்லை தான் வந்து பார்த்திங்கன்னா இவனும் வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா மாதிரி தான் வந்து சப்ஜா தான். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மேல் மாதிரி வந்துட்டு வந்திருக்கு. ஸோ ரெக்க வெள்ளை, ரெக்க வெள்ளைன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் பட்டா வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 1 hour பார்த்தீங்கன்னா 3 பட்டாவும் செம்ம மழையில் வந்துட்டு நனைஞ்சிருக்காங்க. இதோடைய ரிசல்ட், நனைஞ்சதுக்கான ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் வந்துட்டு தெரியும். நாளைக்கா 2 or 3 டேஸில் வந்து தெரியும். ஸோ கோல்டு வைக்குதா இல்லை என்ன ஆகுது அப்படின்ட்டு. ஸோ ஒரு ஒரு பேர்டு வந்து இம்யூனிட்டி பவர் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் வந்து கிடையாது.
ஸோ ஒரு ஒரு பேர்டு வந்து இம்யூனிட்டி பவர் வந்து கம்மியாக இருக்கவே இந்த எல்லா ப்ராப்ளத்தையும் நம்ம வந்துட்டு ஃபேஸ் பண்ணி ஆகணும். அதை பார்த்தீங்களா, இறங்கின உடனே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போக வந்து பார்த்துட்ருக்கான். ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா விட்டா போதும்னு உள்ளே போயிட்டு <laughs> உக்காந்துட்டானுங்க. ஒரே காமெடியாக போயிடுச்சு. அவனுங்க ரெண்டு பேர் சூப்பருங்க. அதில் ஒரு பட்டா வந்து பார்த்திங்கன்னா பறந்து அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒயிட் பட்டா வந்து இறங்கிருச்சு. வாங்க கிட்ட போயிட்டு காட்டுறேன். மூணு பேரும் உள்ளே போயிட்டாங்க, விட்டால் போதும்னு. நனைஞ்ச மழை மழை அது மாதிரி இவனுங்க. இது பார்த்தீங்களா சப்ஜா பட்டா. அப்படியே மேலே பார்த்தா நம்மளுடைய பியூர் ஒயிட்டுடைய பட்டாங்க. சூப்பருங்க, பர்ஃபெக்டாக வந்துட்டு முடிச்சிட்டானுங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டே. நாளைக்கு என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, வெளியே போகணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு பட்டா வந்து ஓட்டிடலாம் நாளைக்கு. இன்னொரு சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு, இந்த நல்லதுலேயும் ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நேற்றே வந்து நடந்துருச்சு. இந்த விடைங்க எல்லாருமே வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இது ஒரு ரெண்டு விடை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விடை, அங்கே ஒரு விடை. அந்த விடைக்கு உடம்பே வந்து சரியில்லை, அப்படியே குறுகி போய் தான் சுற்றிட்டுருக்கு. மெடிசன் வந்து போட்டிருக்கேன். ரெக்கவர் ஆகிடுச்சு அப்படின்னா அதையுமே நான் வந்து வீடியோ வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு விடை, இது ஒரு ரெண்டு விடை. டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே வந்துட்டு 5 விடை. 5 விடையில் நேற்று என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. நேற்று ஈவினிங் நான் தான் வந்துட்டு ஓப்பன் பண்ணி விட்டேன். பார்த்தா ஒரு விடை வந்து காணோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விடையை பூனை வந்து பிடிச்சிட்டு போயிட்டு மாமா வீட்டில் உட்காந்து அழகாக வந்து சாப்பிட்ருக்கு. ஸோ ஒன்றும் வந்து பண்ண முடியல. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ நாள் நான் வந்து பாதுகாத்து பாதுகாத்து வச்சு ஒன்றுத்துக்குமே வந்து யூஸ் இல்லாமல் வந்துட்டு போயிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூனை விடை தான். ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்துட்டு அப்டேட் வந்து பண்ணுறேன். மழை வேறு பெஞ்சிருக்கு. இவங்க என்ன ரிசல்ட்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல எனக்கு. கிளைமேட்டே வந்து சுத்தமாக வந்து மாறிடுச்சு. நாளைக்கு என்ன கிளைமேட் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. நாளைக்கு அப்டேட் நாளைக்கு தான் வந்து தெரியும். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டியாக வந்துட்டாங்க அப்படின்னா ஹாப்பியாக இருக்கும். அந்த செட்டு விடைங்களில் பார்த்திங்கன்னா அதில் கூட ஒருத்தன் வந்து கொஞ்சம் டல்லாக தான் வந்து இருக்கான். பார்க்கலாம், யாரையுமே வந்து இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எல்லோரும் எனக்கு அப்படியே வேணும். ஏன்னா அதை வச்சு தான் நான் வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள். இந்த விடைக்கு சுத்தமாக முடியல.
இந்த விடைக்கு சுத்தமாக முடியல. பார்த்தீங்கன்னா வந்து தெரியும்னு நினைக்கிறேன். மெடிசன் வந்து கொடுத்துருக்கு. I think நாளைக்கு வந்து சரியாயிடணும். இங்கே பாருங்கள், ரோஷன் ஃபீமேல். இவங்க ரெண்டு பேருமே பேருங்க. ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியும் எது எது பேர் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செட்டு வந்து அகெயின் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செட்டு வந்து ஹேட்ச் பண்ணி ஒரு சிக்கு பெருசாகவும் ஒரு சிக்கு சின்னதாகவும் வந்துட்டு க்ரோத் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதையுமே வந்து மாற்றணும். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பியூர் ஒயிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிக்குமே வந்து ஹேட்ச் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது. கிளைமேட்டை நினச்சா தான் ரொம்ப பயமாக இருக்குது. அதை பாருங்கள், இந்த விடைங்களில் இந்த ஒரு விடை பார்த்தீங்கன்னாவே வந்து தெரியும். அதை பாருங்கள் எவ்வளோ சைலண்ட்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. யாரையும் இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லலையே. நாளைக்கு நம்ம ஜாவா ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வெளியே போகிறான். என்னடா முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நம்ம ஜாவாவுக்கு டப்பிங் இருக்குது. ரெண்டாவது டப்பிங், ஃபஸ்ட்டு டப்பிங் பார்த்தாச்சு, ரெண்டாவது டப்பிங் இருக்குது. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது எனக்கும். நம்ம ஜாவாவை வந்து நீங்களுமே வந்து பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நம்ம ஜாவாவை வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் சேல் போஸ்ட்டுமே வந்து போட்டிருந்தேன். பட் ஆனால் மூவ் வந்து ஆகலை. அதனால் சரி நம்ம எதுக்கு இங்கே பட்டா நல்ல பட்டாவை ஏன் அங்கே வெளியே தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து வச்சு லோட் பண்ணிகிட்ருக்கேன் பட்டாவை. இந்த பட்டா நாளைக்கு டப்பிங் ஆக போகுது. நாளைக்கு மழை இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நாளைக்கு வந்து டப்பிங் ஆகிடும். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பட்டா கையில் தான் இருக்குது. பார்க்கலாம், நாளைக்கு களத்தில் சந்திப்போம் மக்களே. களத்தில் பார்க்கலாம். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும். பாய்.